தெக உச்சாத அவிகினு துர்கா மாய் அவிகினு தலைவிக ரீகினு குருகுலம் காய் காய் கென்னெ அஸ்கி கெல்லிகினு எல்ல எகைய குடும்பம் அவிகினு அஸ்கி காம் கெல்லி ஜாரியத்தங்க குச்சி அவ அவோ மெனிகினு தெங்க முள்ள நன்றி சங்கிகினு முன்னுக்கோட் பிராம செங்க அவ அவோ மெனிகினு பௌலரிசி. தெக உச்சாத அவிகினு எல்ல குடும்பம் அவிகினு ஜுகுதெனு அவிகினு ஜுக்கு அவிகினு பில்லர்ஸ் மாதிரி ரீகினு தெங்க தெங்க அவிகினு ஜுக்கு டெடிகேஷன் செங்க தன்னலம் சானாத்த சுயநலம் ஹீனாத்த ஜுக்கு காமுன் கெரி தீகினு சொக்கோட் அவிகினு கெரராசி. தெங்க அஸ்கி தெங்க முன்னுக்கோட் நன்றி சங்கிகினு பிராமக அவ அவோ மெனிகினு பௌலர்த்த.
அஸ்கி மச்சானுக்கு, அம்மானுக்கு, பில்லலுக்கு அஸ்கி தெங்க அவ அவோ மெனி பிரேவ் சங்கி பௌலர்த்த.
சக்தி வர்மம் அவிகினு சக்தி யோகம் கிளாஸஸ் அவிகினு 8/7/2020 அவிகினு ஃபர்ஸ்ட் அவிகினு எட்டு பேர் செங்க அவிகினு எல்ல கிளாஸ் அவிகினு ஸ்டார்ட் ஹுயிரியோ மெனத்தே அவிகினு சந்தோஷக சங்குலர்த்த. அத்த எல்ல அவிகினு நாலாவது வருஷம்க அவங்க ஜிலே சேத்த. தெல்ல எட்டு பேர் தொடுகினு கிளாஸ் ஹர்மம் கெரையோ ஹிந்த அவிகினு ஆலமரம் சோனு மொட்ட விருட்சங்க அவிகினு மொட்டக அவிகினு அவுரியோ மெனத்த மாமு மீ சொந்தோஸ்க அவிகினு சாய் மெல்லர்த்த. அங்கு எல்ல மாம் அவிகினு ஜுக்கு தென அவிகினு செரிகினு எல்ல மாம் பலன் அடைஞ்சினோ மெனிகினு மீ பௌலர்த்த. துங்க கலையா தெங்க அஸ்கி தெங்க லெகுத்த சேத்த அஸ்கி தெங்க சங்கிகினு சொந்த மென்கான் சங்கி எல்ல மாம் செரி அமி அடைஞ்ச பலன் தெனு முள்ள அடைஞ்சினோ மெனிகினு மீ பிராம செங்க பௌலத்த மாமு ஜுக்கு சந்தோஷப்படர்த்த.
எல்ல வகுப்பு பத்தி ஒரு சிறு குறிப்பு சங்கி. எல்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ் இன்னும் இல்ல, பேசிக் கிளாஸ். பேசிக் கிளாஸ் காய் காய் சத்த மெனத்த.
எல்ல கிளாஸஸ் அவிகினு அஸ்கினு அட்டெண்ட் கெரான் அஸ்கி தெங்க கலாயி. பேசிக் கிளாஸ் மெனரி அவிகினு அவங்க பிரேம சக்தி அம்ப அவிகினு அவங்க கோண அவிகினு குருஜி மூலமா அவங்க தெல்ல அருள் அவங்க அப்பரியோ மெனத்தே அமி கலலத்த முசை மெனி மெல்லரிசி.
அடுத்தது 3 in 1 class வந்து என்ன பஞ்சபூதம், மனவியல், உடலியல் மெனத்த அதை பத்தி ஒரு.
தெல்ல மூணு கிளாஸ் அவினு அட்டெண்ட் கெராஸ் மெனதி அவங்க அவிகினு மொன்னு கோண அமைதி கெல்லத்தே மெனத்தேயோ, அவர் ஆங்கு கோண அமி சீலத்தேயோ மெனத்தேயோ வர்ம புள்ளிகள் பூரா கலலத்த முசாயி. தெக உச்சாத அவினு அவர் ஆங்குக்கின் பஞ்சபூதமு காய் கனெக்ஷன் மெனத்தே முள்ள அமி அவிகினு சொக்கட் குருஜி மூலம் அமி புரிஞ்சுலத்த முசையி. தெல்ல லைஃப் லாங் அவங்க யூஸ்ஃபுல் மெனத்தே முள்ள மீ பிராமக சங்குலரிசி.
மூணாவது கிளாஸ் பேரு ஐஸ்வர்ய யோகம்.
ஐஸ்வர்ய யோகம் மெனரிய கோண மெனது அவங்க செல்வங்கள் பூரா அமி கோண செச்சி தோலத்தை, தெல்ல செல்வம் அவிகினு கோண அவங்க அப்பள்ளத்தை, தெல்ல அமி கோண சொக்கட் வாடம் கெரத்தே மெனரிய மாதிரி பூரா அஸ்கி விஷயங்கள் அவிகினு ஜுகு விஷயம் கல்நாத்த விஷயங்கள் பூரா 16 செல்வங்கள் பத்தி அமி கலலத்த முசை மெனிகினு மெல்லர்த்த.
மனுஷுக்கு தப்புகன் சங்கி கூட அவி நாடி சுத்தி கிளாஸ்.
பிராணநாடி சுத்தி சங்குனவரியோ. தெல்ல மச்சி சங்கிதிரிய, தெயுச்சி அஸ்தியங்கள் மன்னிப் மைலரியோ. பிராணநாடி சுத்தி மாவினு அவர மொட்டானுக்கு அவிகினு அமி அவிகினு கோண திருப்தி கரத்த, தெங்க திருப்தி கரதி அவர லைஃப் கோண ரஹாய் மெனத்தையோ அமி கலலத்த முசையி மெனி மெல்லர்த்த. தெக அடுத்து ஐஸ்வர்ய யோகம் அவரியோ. ஐஸ்வர்ய யோகம் அவிகினு அமி செல்வ செழிப்பு செங்க கோண ரஹாத்தே மெனத்தை அவிகினு அமி கலலத்த முசாரியோ.
அடுத்து ஜென்ம பிராப்தம் வகுப்பு.
நவகிரக சாந்தி மெனரே ஜென்ம பிராப்தம் கர்ம பிராப்தம் மெனரே அவரியோ. தெல்ல மூலம் அவினு அமி காகுச்சி எல்ல புலவர் அவுரியோ மெனத்தை அமி கலலத்த முசாயி. அவர கடமைகள் காயோ மெனத்தை அமி அவினு கலலிகினு தெல்ல கோண அமி செர்க்க கெல்லி அவினு அவர லைஃப் அவிகினு அமி முன்னேறத்த முசாய் மெனத்தை அவினு கலலத்த முசரியோ.
அடுத்து சக்தி யோகி.
சக்தி யோகி மெனரி அவிகினு தெல்ல அவிகினு உண்ட ஹையர் லெவல் மாதிரி அவுடரியோ. இல்ல பூரா முசரதி அமி உண்ட சக்தி யோகி ஹொவாயி. அமி அவிகினு அவர சக்தி யோகி ஹொய்யாஸ் மெனதி அவங்க அவிகினு காய் மெனத்த அஸ்கி தெங்க அமி ஹெல்ப் கெரத்த மாதிரி அன்பூஸ் மெனத்த உண்ட எகைய அவிகினு சேத்த மெனத்தை அமி கலலத்த முசையி. கொங்கி உள்ள உண்ட வெறுப்பு அவுனாத்தோ அமி அஸ்கி தெங்க உள்ள உண்ட பிராமகர் ஹாத்த கோண மெனத்தை கலலத்த முசையி. விருப்பு வெறுப்பு பூரா நீனாத்தோ அஸ்கி தெங்க உண்டே மாதிரி சாத்த உண்ட மனநிலை அவிகினு அவங்க அவையி. தெல்ல பூரா அவிகினு எல்ல முசட அவை மெனிகி மீ மெல்லர்த்த.
நன்றி சங்குர. காய்தி தப்புன்னு சங்கிர மன்னிச்சுல்லோ மெனி.
அவங்க அவிகினு இல்ல வாய்ப்பு தே பிரேம சக்தி அம்பாக அவிகினு ஜுக்கு அவிகினு அமி தன்னு சங்குலரியோ. குருஜிக்கு நன்றி சங்குலரியோ. இல்ல குடும்பம் அமி முள்ள உண்ட அங்கத்தினர்கள் ஹாத்தமா அமி ஜுக்கு பெருமை மெல்லராசி. எல்லா அவிகினு இல்ல வாய்ப்பு அஸ்கி தெங்க அப்புனா மெனத்தை அவிகினு மொர பிராமக சேர்த்த தெல்ல முள்ள மீ கலலர்த்த. அவங்க வாய்ப்பு அஸ்கி தெங்க ஃபீல் உண்டால் நமஸ்கார் சங்கிகினு நன்றி சங்குலரியோ. நன்றி, நன்றி, நன்றி. எல்லா மாம் காய்தி கொங்கதி நாவு சுட்டிரேக்காய், கைதி தப்பு மென்றக்காய் மன்னிச்சுல்லோ மெனிகினு மெல்லுடரியோ. நன்றி, நன்றி, நன்றி.